இப்ப இந்த விவாகரத்துலயே இப்ப பேரன் பேத்தி எடுக்கிற காலகட்டத்தில, பசங்கள்லாம் கல்யாணம் ஆகி முடிஞ்சு அந்த காலகட்டத்தில கணவன பிரியணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, இல்ல மனைவிய பிரியணும்னு நினைக்கிறது இருக்குல்ல. இப்ப அதுக்கு பிறகான ஒரு லைஃப் இருக்குமா? இப்ப கிட்டத்தட்ட 60 வயசு, 65 வயசுன்றது வந்து ரிட்டயர்மென்ட் ஆகிற ஒரு வயசு. அதுக்கு பிறகு பேரன் பேத்திய பார்த்துக்கிறது தான் பெரிய வேலை அப்படின்னு தாத்தா, பாட்டி நினைக்கிற ஒரு காலகட்டம் அது. இப்ப அதுக்கு பிறகு நான் தனியா வாழணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏன் வருது?
இல்லை, அந்த சூழ்நிலை இப்போ அதிகமாக வர ஆரம்பித்ததுக்கு காரணம், இப்போ எல்லாருமே வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க, மெடிக்கல் கேர் நல்லா கிடைக்குது. ஸோ இன்னும் அதிகமான நம்ம 60 வயசு ஆனாலே 60ஆம் கல்யாணம் அவங்க வாழ்க்கையை இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, முடிச்சிட்டாங்க வாழ்க்கையை நம்ம சொன்னது போய் இப்போ 80 வயசு 90 வயசுலாம் ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்க முடியுதுன்றதுனால இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் சகிச்சுக்கிட்டு போராடி டெய்லி அல்லல் பட்டு வாழ முடியாது, எனக்கு சந்தோஷம் கொடுக்காது எதையும் செய்ய நான் விரும்பலை, நான் கஷ்டப்படணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்.
ம்.
பரவாயில்ல இந்த குழந்தைங்களை கரை சேர்க்கறதுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்றது ஒரு காரணமாக இருக்கும். குழந்தைகள் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா, அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்க வந்து படிச்சுட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க, அவங்க வேறு நாட்டில் இருக்காங்க, அவங்க வாழ்க்கையை அவங்களே வாழ்ந்துப்பாங்க அப்படின்னு அந்த காலம் வரும்போது அந்த ஆணும் பெண்ணும் யோசிக்கிறாங்க, இனிமேல் மிச்சம் என்ன இருக்குது, இனிமேல் எனக்குன்னு என்ன இருக்குது, இந்த உறவில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா, இல்லை நான் சந்தோஷமாக இல்லை, அப்போ இனிமேல் எதுக்காக நான் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், எதுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணணும், அதனால் என்ன எனக்கு கிரீடம் வைப்பீங்களா, செலவு வைப்பீங்களா, அடுத்த ஜென்மம்னு ஒன்று கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரியுன்றதுனால இப்போ என்ன நினைக்கிறேன், மிச்சம் இருக்க வாழ்க்கையில் நான் நிம்மதியாக இருக்கணும், மிச்சம் இருக்கிற வாழ்க்கையில் பிக்கல் புடுங்கல் இல்லாமல் மன கஷ்டம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கணும்.
ம்.
ஒரு ரொம்ப நெகட்டிவ் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் லோல் பட்டுக்கிட்டு இருக்கிறத விட அவங்க முகத்திலேயே பார்க்காம ஃப்ரீ மைண்டாக இருக்கிறது ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சதாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப பெரிய ரிலீஃபாக இருக்குது. இவ்வளோ மன போராட்டங்கள் இல்லாமல் சும்மா இருக்கிறதே எனக்கு நல்லா தான் இருக்குது.
ம்.
இந்த நபரை பார்த்தா தானே எனக்கு அது ஞாபகம் வருது, இந்த நபர் கூட இருந்தால் தானே எனக்கு அந்த கஷ்டங்கள் திரும்ப ஃபுல் வேகத்தில் வெளில வருது. அந்த நபரே இல்லைன்னா நான் எல்லாத்தையும் மறந்துட்டு டிவி பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசிட்டு வேலைக்கு போயிட்டு ஜாலியாக தானே இருக்கேன் அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க.
ம். ம்.
பெண்கள் முன்ன வந்து போராடினதுக்கு காரணம் என்னென்னா, இந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றுறதுக்காக, நம்ம யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்ம மரியாதைக்கு எதுவும், நம்ம ஒழுக்கத்துக்கு கலங்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயந்து பயந்து பெண்கள் முன்ன ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட மன உருக்கங்களை அவங்க சமாளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, போதும் பொறுத்தது போதும், இதுக்கு மேலெல்லாம் சமாளிக்க முடியாது, நான் முக்கியம் அப்படின்னு அசர்ட் பண்ணுற நிலைமைக்கு பெண்கள் வந்துட்டாங்க. இப்போ இத்தனை டிவோர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண் டிவோர்ஸ் பண்ணதை விட பெண் டிவோர்ஸ் பண்ணுறது அதிகம்.
ம். ம்.
அப்போது பொதுமக்கள், அதுவும் நம்ம யூடியூப் அங்கிள்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, பெண்கள்லாம் ரொம்ப அப்படி ஆகிட்டாங்க இப்படி ஆகிட்டாங்க, ஆண்கள்லாம் பாவம் அப்படின்ற லெவலில் அவங்க சொல்கிறாங்க. பட் அவங்க புரிஞ்சிக்காதது என்னென்னா, ஒரு பெண் வந்து ஒரு உறவில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு திரும்ப ரிட்டர்ன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரலன்ற கோவத்தில் தான் டிவோர்ஸ் பண்ணுறாங்களே தவிர, முதல்லேருந்தே இன்வெஸ்ட் பண்ணாத பெண் அதான் இருக்குது இருட்டு போட்டோம் ஜடம் அப்படின்னு விட்டுருவாங்க. நான் ரொம்ப இதில் மெனக்கெட்டிருக்கேன், நான் என்னை இழந்து இவ்வளோ கொடுத்துருக்கேன்,
ம்.
நான் என் குடும்பத்தை விட்டு வந்திருக்கேன், இந்த குடும்பத்துக்காக எல்லாரோட அட்ஜஸ்ட் பண்ணி வந்திருக்கேன், என் உடலை வருத்தி குழந்தை குட்டி பெற்று கொடுத்துருக்கேன், இத்தனை வருஷம் வளர்த்துருக்கேன். பெண்கள் சொல்கிறது என்னென்னா, காலையில் போயிட்டு அவர் நைட்டு வருவார், இதுக்கு நடுவில் என்னென்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாது.
ம்.
எந்த குழந்தைக்கு என்ன உடம்பு காய்ச்சி, எந்த குழந்தைக்கு என்ன டியூஷன் மிஸ் சொன்னாங்க, என்ன ப்ராப்ளம் நடந்தது, எலக்ட்ரிஷியன் வந்தானா, ப்ளம்பர் வந்தானா, எதுவுமே தெரியாது அவருக்கு. நான் சம்பாரிச்சிட்டேன்ல அப்படின்னு சொல்லுவார். என்ன வேலைக்கு அனுப்புனா நான் அதுக்கு மேலே சம்பாதிப்பேன், எல்லாத்தையும் அதே படிப்பு தான் நானும் படிச்சிருக்கேன், ஆனால் நான் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வீட்டில் இருந்து எதுக்காக இருக்கேன், இந்த குடும்பத்துக்காக தானே இருக்கேன், என்னோட இந்த தியாகத்துக்கும் என் உழைப்புக்கும் என்ன மரியாதைன்னு பெண்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
அப்போ ஆண்கள் இதை புரிஞ்சுக்காம என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு என்ன தெரியும் அப்படின்றவாங்க. நீ சும்மா தானே இருக்க, நீ ஃப்ரீயாக தானே இருக்க, இதை செய்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்கும்போது பெண்களுக்கு செம்ம கடுப்புனா விட்டால் ஒரு பாம்பை தூக்கி போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு பெண்கள் கோவம் வருது.
ம்.
யாரை பார்த்து சும்மா இருக்கேன்னு சொல்கிற, நான் இவ்வளோ இழந்திருக்கேனே, அதை பற்றி நீ ஒன்றுமே சொல்ல, அதுக்கெல்லாம் மரியாதை இல்லையான்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த பெண்கள் குமுறும் போது ஆண்கள் என்ன சொல்லுவாங்க, ஆரம்பிச்சிட்டியா, ஆரம்பத்துலேயே ஆரம்பிச்சிட்டியா, இத்தனை வருஷம் கதையை ஆரம்பிச்சிட்டியா, இந்த பழைய விஷயத்த பேசாமல் உனக்கு தூக்கம் வராதா, இவ்வளோ போர் அடிக்காதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இன்னும் கோவம் வந்துடும் பெண்களுக்கு. எனக்கு இவ்வளோ கஷ்டம்னு சொல்கிறேன், அதை வேலிடேட் கூட பண்ணாமல் அதை துச்சமாக மதிச்சா என்ன அர்த்தம்,
ம். எங்க அம்மா எவ்வளோ வேலை செஞ்சாங்க தெரியுமா?
இப்படி கம்பேர் பண்ணுறது. என் குடும்பம் எல்லா பெண்களும் இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ போயும் போய் இவனுக்கு இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணமா, இதுக்கு இவன் தகுதியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் டென்ஷன் ஆகிடுறாங்க பெண்கள். அப்போ திருமணங்கள் நிலைக்கணும்னா, இப்போ பெண் தவறு செய்யும்பொழுது, பெண் வந்து ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கத்தில் இருக்காங்க, அவங்களே டாக்ஸிக்காக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு கோளாறு இருக்குது, அவங்கள வச்சு வாழ முடியாத அளவுக்கு அவங்க ஆணை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறாங்கன்னா, ஆண்கள் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வராங்க.
இல்ல.
அதை விட முக்கியமான ரீசன், அவங்களுக்கு இன்னொரு பெண் மேலே ஆசை வந்துருச்சு, இந்த பெண்ணை வந்து கழிச்சு கட்டிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுன்றப்போ ஆண்கள் விவாகரத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பெண்கள் எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா, சம்டைம்ஸ் ரேராக இன்னொரு ஆண் மேலே ஆசைப்பட்டு டிவோர்ஸ் பண்ணுற பெண்கள் இருக்கிறாங்க. பட் பெரும்பாலும் நான் ரொம்ப நொந்து போயிட்டேன், அவ்வளோ ட்ரமாட்டைஸ் ஆகிட்டேன் இந்த ரிலேஷன்ஷிப், இதுக்கு மேலே இந்த அகனி என்னால் தாங்க முடியாது, எனக்கு அவர் பார்த்தாலே நான் பிரேக் டவுன் ஆகிடுவேன், அந்த பெயின் என்னால் டீல் பண்ண முடியாது, நான் போய் தனியாக இருந்து என்னை ஹீல் பண்ணிக்கணும், இதுதான் என்னை வந்து ஹீல் பண்ண ஹெல்ப் பண்ணும், எனக்கு பீஸ் அண்ட் குவைட் வேணும்னு நினைக்கிற பெண்கள் தான் அதிகமாக டிவோர்ஸ் பண்ணுறாங்க. அவங்க சந்தோஷமாலாம் டிவோர்ஸ் பண்ணல, என்னால் இதுக்கு மேலே தாங்க முடியாது, நான் உடஞ்சிட்டேன் அப்படின்னு ஒரு சரண்டரில் தான் அவங்க டிவோர்ஸ் பண்ணுறாங்கன்றதுனால இந்த டிவோர்ஸை பற்றி பேசுகிற மீடியாலாம் கொஞ்சம் கன்சிடரேட்டாக பேசணும். இப்போ ஆண்கள் பேசுகிற அந்த மீடியாலெல்லாம் எப்படி பேசிட்டுறாங்கன்னா, கொஞ்சம் துச்சமாக அதில் இருக்க டெப்த் ஆஃப் ப்ராப்ளமை புரிஞ்சிக்காமல் மேலோட்டமாக, ஓஹோ இந்த ஆண்கள் இந்த சமுதாயத்தில் ஆண்களோட பேர் கெட்டு போயிடுப்பா, அவர் நல்லவர், அவர் பொண்டாட்டி இப்படி பண்ணலாமா அப்படி, இவ்வளோ நல்லவராக இருக்கிறதுனால தான் அவங்க பொண்டாட்டி இப்படி பண்ணுறாங்க. ரொம்ப நல்லவனாக இருக்கிறது கூட திருமண வாழ்க்கைக்கு பொருந்தாது. எங்கே என்ன பேசணுமோ அந்த சூழ்நிலையோட பொருந்தி போகிற ஆண்கள் தான் ஜெயித்த ஆண்கள். எதுக்குமே பொருந்தாமல் அவர் மட்டும் ஃபிக்ஸ்டாக ஒரு வேலையில் இருப்பார், ஒரு விஷயத்தில் இருப்பார் அப்படின்னா அப்போ குடும்ப வாழ்க்கைக்கு இவர் எப்படி பொருந்தி போயிருக்கிறாரு?
குடும்ப வாழ்க்கைக்கு பொருந்தியே போகாத ஒரு ஆணோட ஒரு பெண் எத்தனை நாள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க? அப்போ இனிமேல் திருமணங்கள் மேலே உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருக்குன்னா அந்த திருமணத்துக்கான ஸ்கில் செட்டை ஆணும் வளர்த்துக்கணும், பெண்ணும் வளர்த்துக்கணும். பெண்ணுக்காவது பிகினிங்லேருந்து சொல்லுவாங்க, நீ இன்னொருத்தன் வீட்டுக்கு போக போகிற, இதை கற்றுக்கோ அதை கற்றுக்கோன்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு இன்னொரு பெண் வச்சு நீ வாழணும்ப்பா, பெண்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ, இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணு, இப்படிலாம் பேசு, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் கற்றுக்கோன்னு யார் சொல்லித்தரா? ஆண்களுக்கு நம்ம சொல்லித்தரது இல்லைல்ல. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தாய்மார்கள் அவங்க ஆண் குழந்தைகளுக்கு சொல்லித்தராங்க. நான் பட்ட கஷ்டம் என் மருமக படக்கூடாது, அதனால் நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு அம்மாக்கள் சொல்லித்தராங்க. ஆண் குழந்தைகளை கவுன்சிலிங் கூட்டிகிட்டு வராங்க. ஆண் குழந்தைங்களுக்கு இதுக்காக ஸ்பெஷல் செஷன்ஸ் வைக்கிறாங்களே தவிர, ஏற்கனவே டெவலப் ஆன ஆண்கள் இருக்காங்களே அவங்களுக்கு இந்த மாதிரி எந்த விதமான நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபரும் நடக்கலை.
இல்ல அது வந்து இப்ப அவன் ஆம்பள பையன் எப்படின்னா பொழச்சுக்குவான் அப்படின்னு இருக்குல்ல.
ஸோ அப்புறம் எப்படியோ அவர் பொழைச்சிக்கிறாரு, ஆனால் திருமணம் பொழைக்கலல்ல. அப்போ இந்த ஆண் கூட்டம் சேர்ந்து என்ன பேசுது? ஆஹா, திருமணம் டிவோர்ஸ்ன்றது இவ்வளோ அதிகமாக தமிழ் கலாச்சாரமே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தமிழ் கலாச்சாரத்தில் தான் மலரினும் மெல்லியதுன்னு தமிழ் கலாச்சாரம் அவ்வளோ மென்மையானது திருமண உறவு, அவ்வளோ மென்மையானது ஆண் பெண் உறவு. நம்ம அதுக்கான ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணாமல் அதை தக்க வைக்க முடியாது.
இல்ல அது தக்க வைக்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கா?
ஏன் தக்க வைக்கணும்னா,
கிளியரா என்ன கேட்க விரும்புறேன்னா, சரி தவறு.
சரி, நீங்கள் கரெக்டான கேள்வி தான் கேட்டீங்க. அதில் என்ன விஷயம்னா, இப்போது ஆணும் பெண்ணும் சோஷியலி இப்போ திருமணம்ன்ற உறவே தேவையில்லை. அதனால தான் பெரியார் சொன்னார், இனிமேல் எதிர்காலத்தில் திருமணம்ன்றது இல்லீகல் ஆகிடும், அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் ஆகிடும், ஏன்னா திருமணமே தேவையில்லை அப்படின்னு அவர் சொன்னார்ல. ஏன் சொன்னார்னா, பெண்களுக்கு சமுதாய அந்தஸ்து அதிகரிக்க அதிகரிக்க பெண்கள் வந்து முன்ன பெண்கள் திருமணம் இந்த சாந்த சக்குபாய் மாதிரி லெவலில் இருந்த பெண்கள் ஏன் திருமணத்தை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா, அதை விட்டுட்டு வெளில போனால் அவங்களால வாழவே முடியாது. அவங்களுக்குன்னு தனி ஐடென்டிட்டி கிடையாது, அவங்களுக்குன்னு எந்த விதமான ரிசோர்ஸஸ் சொத்து கிடையாது, கல்வி கிடையாது, அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அப்படின்றதுனால அண்ணன் வீட்லையோ யாரோ வீட்டில் போய் ஒண்டி இருக்கணும், இல்லை சத்திரத்தில் போய் கிடக்கணும், அதுக்கு பேசாமல் சாவலான்றது தான் அந்த காலத்து பெண்களுக்கு இருந்த நிலைப்பாடு. இன்றைக்கி வந்து எனக்கு கல்வி இருக்குது, நான் கை வேலை செய்து பொழைச்சிப்பேன், எது வேலையாவது செய்து பொழைச்சிப்பேன். ஏன்னா இத்தனை விதங்களில் பெண்கள் வெறுமனே கல்வி வைத்து மட்டும் இல்லை, உடல் உழைப்பினால ஏதோ ஒரு வேலை செய்து ஒரு பூவை கட்டியோ இல்லை ஒரு பொருளை வாங்கி விற்றோ அப்படியே வாழ முடியும் பெண்களால். ஒரு ஆணுக்கு எத்தனை விதங்களில் வாழ முடியுமோ அத்தனை விதங்கள்லையும் பெண்களால் இப்போ வாழ முடியுது. சமுதாயம் அதை ஏற்றுக்குது, சமுதாயம் அதை ஊக்குவிக்குது. இப்போ ஒரு பெண் ஒரு ஆணை ஏன் திருமணம் செய்துக்கணும்? இது மற்ற எதுலையுமே கிடைக்காதது என்ன ஒரு திருமணத்தில் கிடைக்கும் போது? முன்னையாவது ஸ்டேட்டஸுக்காக, சாப்பாடுக்காக ஒரு கூரைன்னு ஒன்று இருக்கணும், வீடுன்னு ஒன்று இருக்கணும், என்னை பாதுகாக்க ஒரு பாதுகாவலன்னு இருக்கணும்னு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ நானே என்னை பாதுகாக்க முடியும், காவலன் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஒரு பட்டன் தட்டினா போலீஸ் வந்து நிற்க போகுது, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. முன்ன ஆண் பெண்ணுக்கு செய்த அத்தனை பணிகளையும் இன்னைக்கு சமுதாயமே பெண்ணுக்கு செய்யுது. அப்போ மிச்சம் என்ன இருக்குன்னா, அன்பு பராமரிப்பது, பார்த்துக்கொள்வது, முகத்தை முகம் பார்த்து பேசுகிறது, லவ்விங்காக இருக்கிறது, அவங்க ரெண்டு பேரோட இன்டிமேட் லைஃப் மட்டும்தான் இர்ரீப்ளேசபிள். அந்த இன்டிமேட் லைஃப் அமையாத பெண்களுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன் மனசு கஷ்டமாக இருக்குன்னா, பெண்களுக்கு அந்த அட்டாச்மெண்ட் நீடு ரொம்ப அதிகம். ஏன்னா பெண்கள் தான் குழந்தை பெற்று வளர்க்குறாங்க. ரொம்ப ஏன்ஷியன்ட் டைம்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் பெண்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 12 குழந்தையாவது பெற்றுப்பாங்க. 12 குழந்தை 15 குழந்தை பெற்ற பெண்கள்லாம் இருக்காங்க.
ம்.
அப்போ 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு குழந்தை பெற்றுட்டு அந்த குழந்தைய பாராட்டி சீராட்டி கொஞ்சி மகிழ்ந்து கட்டி பிடிச்சி அந்த குழந்தைய பாராட்டி பாராட்டி அப்படி இத்தனை பேரோட அன்பு பரிமாற்றம் செய்யும்போது அந்த பெண்ணோட உடம்புல ஆக்சிடோசன் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ she feels loved, she feels nurtured, she can give nurturing.
ம். ம்.
இத்தனை குழந்தை இப்போ பிறக்காது, ஒன்றே ஒன்று தான் பிறக்குது. ஆனால் இந்த பெண் இயற்கையில் ஏற்கனவே இந்த பெண்ணுக்கு இவ்வளோ டோஸ் ஏற்கனவே பேண்ட் விட்த் இருக்குது. அந்த பேண்ட் விட்த் ஃபுல்ஃபில் ஆகலைன்றதுனால மொத்த லோடையும் கொண்டு போய் அவங்க கணவன் மேலே வைக்கிறாங்க. அந்த 15 குழந்தைகள் கொடுத்துருக்க வேண்டிய அன்பு பாசம் அரவணைப்பை இந்த ஒரே ஒரு கணவன் கொடுக்கணும், இல்லை இந்த 2 குழந்தை மொத்தம் 3 கேரக்டர் கொடுக்கணும் அப்படின்னா இந்த 3 கேரக்டரால் 15 கேரக்டரோட ரோல் எப்படி ப்ளே பண்ண முடியும்?
ம். ம்.
அப்போ அந்த ஆக்சிடோசின் பத்தில் அட்டாச்மெண்ட் நீட் ஃபுல்ஃபில் ஆகலைன்றதுனால பெண்கள் இன்னும் இன்னும் ஹஸ்பண்ட் மேலே டிபெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ இதுதான் இங்கே இருக்க சிக்கல்னா, அந்த பெண்ணுக்கு இந்த கணவன் கொஞ்சம் அந்த ஆக்சிடோசின் சப்ளை கொடுக்கணும். அந்த பெண்ணுமே கூட அது அந்த காலத்தில் இருந்த சூழ்நிலை, இன்றைக்கி நான் ஹஸ்பண்டை மட்டும் இவ்வளோ டிபெண்ட் பண்ணக்கூடாது, நானே என்னை பார்த்துக்கணும், என்னோட சந்தோஷத்தை நானே உருவாக்கிக்கணும், வேறு எப்படி எப்படிலாம் நான் என்னை மகிழ்ச்சியாக இல்லை ஆக்கியபைடாக வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கணும், இவரையே நம்ம சார்ந்து இருக்கிறது தேவையில்லாத ஒரு டிபெண்டன்ஸ்ன்றது பெண்களும் உணர்றோம்.
ம். ம். இப்ப இந்த மாரியான விவாகரத்து விஷயங்கள்லாம் வந்து அப்ப சொல்லுவாங்கல்ல, ஊர் வாய அடைக்க முடியாது. 4 பேர் 4 விதமா பேசுவாங்க அப்படின்லாம். இன்னைக்கு அதே சோசியல் மீடியால நடக்குதுல்ல. அத எப்படி பார்க்குறீங்க?
சோஷியல் மீடியா வந்து ரொம்ப அக்க போகிறா தான் சார் இருக்குது.
ம்.
ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடச்சா வச்சு வெறும் வாயில டக்குன்னு டக்குன்னு அவங்கள போட்டு ஆட்டி எடுத்துடுறாங்க.
ம். ம்.
அது வேற ஆண்கள் தான் செய்கிறாங்க, பெண்கள் தான் காசிப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்போல்லாம் ஆண்கள் தான் பயங்கரமாக காசிப் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
பட்டு இந்த டிவோர்ஸஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அவ்வளோ வெறும் வாயில் அவள் மெல்றதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த உமனோட கஷ்டங்கள் என்ன இருக்குன்றது, எல்லா பெண்களுக்கும் அது தெரியுன்றதுனால ஒரு உமன் பாயிண்ட் ஆஃப் வியூ எடுக்கிறாங்க.
ம்.
ஆண்கள் தான் ஐயோ அவர் எவ்வளோ நல்லவர், அவர் ஸ்டேட்டஸ் போயிடுச்சுன்னு சொல்கிறார். அவ்வளோ ஸ்டேட்டஸ் முக்கியம்னா, அந்த திருமணம் அவ்வளோ முக்கியம்னா அந்த திருமணத்துக்கு நீங்கள் என்ன முதலீடு செய்தீங்க? வெறுமே ஒரு தாலியை கட்டிட்டு மோதிரம் போட்டுட்டு ஒரு நிக்கா சொல்லிட்டா திருமணம்ன்றது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டா? உண்மை திருமணம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
அது எவ்வளோ அன்றாடம் நீங்கள் ஒரு செடி வளர்த்தா கூட டெய்லி தண்ணி ஊற்றணும்ல, நீங்கள் நாய் வளர்த்தா கூட டெய்லி அதை ஜிஜு ஜிம்மி அப்படின்னு புஜ்ஜுன்னு சொல்லணும்ல.
ம்.
நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அதுவே வளர்ந்து நிற்கும் அப்படின்னா காட்டு செடி அப்படியே வளர்ந்து நிற்கும். அந்த காட்டு செடி மாதிரி அந்த பெண்ணோட ஆத்திரம் வளர்ந்து நிற்கும் போது யாராலையும் அதை எதுவும் செய்ய முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்திட்டு அப்புறம் பெண்கள் எல்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு பெண்களை பற்றி தெரியலன்றதுனால அப்படி சொல்கிறாங்க.
ம்.